இயக்குனர் இவ்வளோ தூரம் எமோஷனை கன்வே பண்ணுவாரோ அதே மாதிரி இந்த படத்தினுடைய ரைட்டர், ஏன்னா ராஜமௌலி சார் கூட எனக்கும் அவருக்கும் ஸ்நேகமே அங்கே ஏற்பட்டது தான் மகாதேவ் சார். ஏன்னா ராஜமௌலி சார்கிட்ட இந்த மாதிரி செல்வா மாஸ்டர் ஆயிட்டாருன்னு சொல்லி அப்போ அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வச்சதே அவர் தான்.
அதோடைய டைட்டில் கீழே போட்டாங்க, அச்சம் என்பது இல்லையேன்ற அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டோட
இல்லை, ஆக்சுவலாக பேசிக்காக பார்த்தீங்கன்னா முதல்ல வச்சிருந்தது அந்த டைட்டில் வச்சிருந்தோம், அச்சம் என்பது இல்லையேன்னு. அதுக்கப்புறமா ஆமாம் டைட்டிலே அது அச்சம் என்பது இல்லையே.
டைட்டிலாவே அதான் இருந்துச்சா? ஓகே.
அருண் விஜய் சார் கூட வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னாச்சுன்னா, இப்போ நூறு பர்சன்ட் வரும்னா அதுக்கு ஆயிரம் பர்சன்ட் ட்ரை பண்ணுவார், தௌசண்ட் பர்சன்ட் அந்த மாதிரி கொடுத்து வேலை செய்வார். நம்ம தான் அவரை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், சார் போதும் சார், இதுக்கு மேலே போகாதீங்க சார் அப்படின்னு. ஏன்னா கீழே விழுந்துட போகிறீங்க, அடிபட்டுற போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிபட்டிருக்கும், இப்போ கையில் பேண்டேஜோடு தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். ஏமி ஜாக்சன் ஆகட்டும், அவங்களுக்கு தனி Action இருக்குது. அப்புறம் சுரேந்தர் சாரோட சன்னு விராஜ், அவருக்கு தனி Action. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் Action இருந்தனால நான் என்ன சொல்லிட்டேன்னா, இயக்குநர்கிட்ட முதல்ல சொன்னேன், சார் எல்லாரையும் கூப்பிட்டு ட்ரைனிங் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு. நம்ம ஊர் ஃபைட்டர் கூட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருப்போம், அது ஈஸியாக கன்வே பண்ணிடுவாங்க, தம்பி நீங்கள் இப்படி அடிங்க நான் இப்படி பண்ணிக்கிறேன்ட்டு. வந்தது எல்லாமே ஒரு இரநூறு ஃபைட்டர்ஸ், பெரிய பெரிய ஃபைட்டர்ஸ், எங்கள் ரஷ்யாவிலேருந்து, உக்ரைன்லேருந்து, ஆஃப்ரிக்காலேருந்து, இங்கேருந்து எல்லா இடத்துலேருந்து நிறைய ஃபைட்டர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம கன்வே பண்ணி பண்ணுறதை விட ஈஸியாக ஒரு தடவை செஞ்சுட்டா நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருமே ரிஹர்சல் பண்ணிக்கிட்டு பண்ணோம். இந்த படத்தில் ஃபைட்டாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைட் இருக்கிறதுனால ஒரு பெரிய டிசைன் பண்ணியாச்சு. டேரக்டரும் சரி, நானும் சரி, ரைட்டரும் ஃபுல் சீக்வன்ஸ் கூட இருந்தார். ஏஎல் விஜய் சார் எல்லாத்தையும் கோரியோகிராஃப் பண்ணுவார். இப்போ சப்போஸ் நான் சொல்லியிருக்கேன், சார் எனக்கு ஒரு படம் கிளாஷ் வருது, கொஞ்சம் போய் எடுத்துருங்க சார். ஆ சொல்லுங்கள் மாஸ்டர் எங்கே வரணும் அப்படின்னு. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறப்போ நீங்கள் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஒரு Action பேக்டாக இருக்கும்.
சூப்பர். அதான் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது.
ஆமாம், எது எப்படி நடந்தாலும் நம்மளுடைய தொழிலையும் நம்ம பார்க்கணும், மக்களுக்கான சந்தோஷங்களை கொடுக்குற நம்ம வேலையில் இருக்கிறோம்.
மிஷன் எப்படி தயார்?
அதனால் இப்படி வேலையை
சூப்பர் மாஸ்டர். அதாவது ஆக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஜாலி ஃபன் மோட்ல இருந்தாரு, ஆக்ஷனுக்கு அப்புறம் ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டீங்களே மாஸ்டர்.
இல்லை, கண்டிப்பாக Action பண்ணுறப்போ செட்டிலாக இருக்கணும்ல தம்பி.
ஓகே மாஸ்டர், ஸோ மிஷன்னு பேர் வந்தப்போ வந்து இது பயங்கர ஒரு ஹை ஆக்டைன் ஒரு Action படமா இருக்க போகுதுன்னுலாம் தெரிஞ்சிருச்சு. அருண் விஜய் சாரும் ரீசெண்டாக ஃபிட்டாலாம் பயங்கரமா இருக்காரு. ட்ரெய்லர் பார்க்குறப்போ ஒரு ஒரு ஹாலிவுட் படத்தினுடைய ஃபீல் மாதிரி இருந்துச்சு மாஸ்டர். அதுலேயும் அந்த குறிப்பாக சொல்லணும்னா அந்த சுட்டியல் ஃபைட்டு, அந்த ஒரு அது வந்து ட்ரெய்லர்ல குறிப்பாக ஒரு ஒரு படத்துல வந்து அதிகப்படியான ஒரு ஸ்டன் காட்சி வருதுன்னா அதை ட்ரெய்லர் குட்டியாக காட்டுவாங்க, தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி. இது ட்ரெய்லர்லேயே நிறைய இடத்துல வருது. அந்த சீன்ஸ் பற்றி சொல்லுங்க.
ஆமாம், இப்போது இந்த படத்துக்கு வந்து முதல்ல பற்றி பேச வேண்டியது என்னென்னாச்சுன்னா, இந்த படத்தினுடைய இயக்குனர் இயக்குனர் ஏஎல் விஜய் பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம் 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 ம்
அவர் அவ்வளோ படம் எடுத்திருக்காரு. நானும் அவர் கூட சேர்ந்து நிறைய பத்து படங்கள் ஒர்க் பண்ணிட்டு, அவரோட எல்லா படங்களையும் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ம் ம்
இன்னொன்று வந்து அவர் வந்து ஒரு பெரிய இமோஷனல் கிங்கு. எமோஷனல் வந்து கன்வே பண்ணுறதுல இப்போ நான் சமீபத்தில் இயக்கி வெளிவந்த அந்த படமும் சரி, ஒரு பயங்கர இமோஷனல். அது அவர் எழுதின எழுத்து தான், அவருடைய கதை தான்.
ம்
ஸோ அப்படி ஒரு இமோஷனல் கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டரு. நான் வந்து அவர் கூட சேர்ந்து தலைவாங்கிற படத்தில் தலைவாங்கிற படத்தில் ஒரு ஆக்ஷன் பேக்டாக விஜயன் படம் பண்ணியிருந்தார்.
ம் ம்
இப்போ அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா முழு ஆக்ஷனாக இந்த படம் பண்ணியிருக்கிறோம். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இயக்குனர் இவ்வளோ தூரம் எமோஷனை கன்வே பண்ணுவாரோ அதே மாதிரி இந்த படத்தினுடைய ரைட்டர் முத முதல்ல இந்த படத்தை வந்து, அதாவது வெளி ஆளுங்க கிட்ட இருந்து கதை வாங்கி பண்ணுறது இயக்குனர் விஜய்க்கு இதுதான்.
ஓகே.
நான் வெளியாளுன்னு சொல்கிறது வந்து வெளியாளுன்னா ஏ வேற ஒரு ஆமாம் இருந்து ஆமாம் ரைட்டர்கிட்ட இருந்து வாங்கி பண்ணுறது அப்படின்னு.
ஒரு ரைட்டர்கிட்ட ஒர்க் பண்ணுறது தான் ஃபர்ஸ்ட் டைம். ஆ. ம்
ஏன்னா இவர் ரைட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. ஏன்னா பிரியதர்ஷன் சாருக்கு கொடுத்துருக்காரு, எனக்கு கொடுத்துருக்காரு, அது மாதிரி நிறைய ஆமாம் எல்லா படத்துக்கும் எழுதி எழுதி கொடுப்பாரு.
ம் ம் நீங்கள் டைரக்ட் பண்ண படத்துக்கும் கொடுத்துரு. ஆ.
அவர் வந்து முத முதல்ல வெளியேருந்து வாங்கிறார். வெளியேருந்து வாங்குற அந்த மகாதேவ் ரைட்டரை பற்றி நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் வந்து வெறும் ரைட்டர் இல்லை, அவர் ஒரு பெரிய டைரக்டர். அவர் வந்து நம்ம ராஜமௌலி சாரோட வலதுகையாக இருந்தவர். அவருக்கு எழுத்தாளர் விஜேந்திர பிரசாத் சார் கூட இப்போவும் இருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே. ஓ ஆ.
பெரிய ரைட்டர், பெரிய ரைட்டர் டைரக்டர் அவர். ஏன்னா ராஜமௌலி சார் கூட எனக்கும் அவருக்கும் சிநேகமே அங்கே ஏற்பட்டது தான் மகாதேவ் சார்.
ம் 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 ம்
அவர் தான் இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனோன்னா அவர் தான் என்னை மாஸ்டர் ஆக்கி விட்டது. ஏன்னா ராஜமௌலி சார்கிட்ட இந்த மாதிரி செல்வா மாஸ்டர் ஆகிட்டாருன்னு சொல்லி அப்போ அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வச்சதே அவர் தான்.
ஓகே மாஸ்டர்.
ஸோ இன்றைக்கும் மகாதேவ் சார்கிட்ட நான் அதை சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நீங்கள் ஒரு வார்த்தை விடலைன்னா நான் மாஸ்டர் ஆகிருப்பேன்னு ரொம்ப தெரியாது அப்படின்னு.
ஓகே
ஏன்னா முத முதல்ல அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய கனெக்ஷன் இருக்குது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே.
ஓகே. ம் ம் ம்
அவரும் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இயக்குனர் விஜய் பற்றி நான் சொல்லும்போது எவ்வளோ இமோஷன்ஸ் கன்வே பண்ணுவாரோ அதே மாதிரி நீங்கள் ராஜமௌலி டீம்ல இருந்து வர்றவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்ஷன் பேக் கொடுப்பாங்க.
ம் ஓகே.
அவ்வளோ ஆக்ஷன் இருக்கும். ராஜமௌலி சார் படத்தில் ஆக்ஷன் இல்லைன்னா அது அந்த விஷயமே கிடையாது.
அது ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு ஈக்கே அவ்வளோ ஆக்ஷன் வச்சவங்க அவங்க.
ஆ ஆ.
ஸோ அந்த ப அந்த அத்தனை படங்களுக்கும் அவங்க இப்போ நிறைய படத்துக்கு அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு. நம்ம மகாதேவ் சார் வந்து சஞ்சய் லீலா பன்சாரி சாருக்கு எழுதுறாரு, இன்னும் நிறைய டைரக்டருங்களுக்கு அவர் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷன் டீம்லேருந்து வந்த ஒரு ரைட்டருக்கும் ரைட்டர்கிட்ட இருந்து வர்ற கதைக்கும் ஒரு இமோஷனலாக கன்வே பண்ணுற ஒரு இயக்குனரும் சேர்ந்து கொடுக்குற ஒரு இந்த படம் தான் இந்த மிஷன். ஸோ இந்த படத்தில் நீங்கள் நினைக்கிற அந்த ரெண்டு விஷயமும் ஃபுல்ஃபில் ஆகும்னு நம்புகிறேன்.
அதோடைய டைட்டில் கீழே போட்டாங்க, அச்சம் என்பது இல்லையேன்ற ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டோட
இல்லை ஆக்சுவலாக பேசிக்காக பார்த்தீங்கன்னா முதல்ல வச்சுருந்தது அந்த டைட்டில் வச்சுருந்தோம், அச்சம் என்பது இல்லையேன்னு. அதுக்கப்புறமா ஆமாம் டைட்டிலே அது அச்சம் என்பது இல்லையே வச்சுருந்தது.
டைட்டிலாவே அதான் இருந்துச்சா? ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் மிஷன் ஆட் பண்ணிக்கிட்டோம்.
ஏன்னா அது அது ஒருவேளை அப்படி டைட்டிலாக இருந்தாலுமே சரி, இப்போ இப்போ இப்பயும் எனக்கு அதான் கேட்கணும்னு தோணுச்சு. அது இருக்கிறப்போ ஹீரோக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவர் பயப்பட மாட்டாருன்றது வந்து தெரிஞ்சிருச்சு. ட்ரெய்லரில் ஒரு டைலாக் வருது, நான் பயந்த மாதிரி காட்டினேன்னா வில்லன் வந்து என்னோட பொண்ணை கொன்றுவான், அதனால நான் பயப்படக்கூடாதுன்னு. இது எல்லாமே கனெக்டடாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அருண் விஜய் மாதிரி ஒரு ஃபிசிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆள் உங்களுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு மாஸ்டர் ஸ்டன்ட்ஸ் மூலியமா?
இல்லை அருண் விஜய் சார் கூட வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னாச்சுன்னா, அவருக்கு இப்போ நூறு பர்சன்ட் வரும்னா அதுக்கு ஆயிரம் பர்சன்ட் ட்ரை பண்ணுவார்.
ம்
தௌசண்ட் பர்சன்ட் அந்த மாதிரி கொடுத்து வேலை செய்வார். நம்ம தான் அவரை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். சார் போதும் சார், இதுக்கு மேலே போகாதீங்க சார் அப்படின்னு. ஏன்னா கீழே விழுந்துட போகிறீங்க, அடிபட்டுற போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிபட்டிருக்கும், இப்போ கையில் பேண்டேஜோடு தான் சுற்றிக்கிட்டு இருப்பார்.
ஆமா, இப்போ அந்த இப்போ எல்லா ப்ரொமோஷன்ஸுக்கும் அப்படிதான் வர்றாரு.
ஏன்னா ஆமாம் அப்படி தான் வர்றாரு.
ஆ.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம பண்ணுற ஒவ்வொரு படத்துக்கும், நான் இந்த படத்துக்கு வந்து ஸ்பெஷலாக கேர் பண்ணிக்கிட்டது எதுக்கு அப்படின்னா, இதில் நடிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே ஏமி ஜாக்சன் ஆகட்டும், அவங்களுக்கு தனி Action இருக்குது. அப்புறம் சுரேந்தர் சாரோட சன்னு விராஜ், அவருக்கு தனி Action. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் Action இருந்ததுனால நான் என்ன சொல்லிட்டேன்னா, இயக்குநர்கிட்ட முதல்ல சொன்னேன், சார் எல்லாரையும் கூப்பிட்டு ட்ரைனிங் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு. எல்லாரையும் ட்ரைனிங் அனுப்பிச்சிடலாம், எல்லாம் ஒரு ரிஹர்சல் பண்ணட்டும், போயிட்டு கிளாஸ் பண்ணட்டும், ஃபைட் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணட்டும். பட் அருண் விஜய் சாரும் வந்தார்
ஓகே, அதான்.
இங்கே. அங்கே ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஃபைட் இப்படி தான் பண்ண போகிறோம். அருண் விஜய் சாரும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டார். அவர் எவ்வளோ படம் பண்ணியிருக்காரு, எவ்வளோ படங்களில் நானும் அவரும் சேர்ந்துமே நிறைய Action. நான் சொன்னேன், நானும் வர்றேன் மாஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு.
ம்.
அவர், அபி, இந்த தம்பி, அப்புறம் ஏமி டெய்லி ப்ராக்டிஸ் தான், டெய்லி ப்ராக்டிஸ்.
ஓகே.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த படத்தில் அவ்வளோ Action இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து நார்மலாக வந்து நம்ம ஊர் ஃபைட்டர் கூட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது ஈஸியாக கன்வே பண்ணிடுவாங்க, தம்பி நீங்கள் இப்படி அடிங்க, நான் இப்படி பண்ணிக்கிறேன்ட்டு.
ம்.
வந்தது எல்லாமே ஒரு இரநூறு ஃபைட்டர்ஸ், ஃபாரின் ஃபைட்டர்ஸ் தான் எல்லாம்.
ஓகே.
பெரிய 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 ஃபைட்டர்ஸ் எங்கள் ரஷ்யாவிலேருந்து, உக்ரைன்லேருந்து, ஆஃப்ரிக்காலேருந்து, இங்கேருந்து எல்லா இடத்துலேருந்து நிறைய ஃபைட்டர்ஸ் வந்திருந்தாங்க.
ஓகே.
ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம கன்வே பண்ணி பண்ணுறதை விட ஈஸியாக ஒரு தடவை செஞ்சுட்டா நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருமே ரிஹர்சல் பண்ணிக்கிட்டு பண்ணோம் இந்த படத்தில்.
நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தீங்க மாஸ்டர், லைக் வந்து ஸ்டன்ட்ஸ்ல வந்து லைக் பெண்களுக்கான ஒரு தேவை அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு அப்படின்றது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக சொல்லணும்னா ஜவான்ல வந்து நயன்தாரா அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கர ஃபைட் சீக்வன்ஸ் இருந்துச்சு. எங்களுக்கு என்னன்னா எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு, நீங்க வந்து எமியோட ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தப்பையும் ஓகே எப்படி அருண் விஜய் அவருக்கு ஃபைட் சீன்ஸ் இருக்குமோ அதே மாதிரி எமிக்கும் ஈக்குவலா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு கிரியேட் ஆரம்பிச்சு அந்த ஃபுல்ஃபில் பண்ணிருமா மாஸ்டர் இந்த மாதிரி?
கண்டிப்பாக ஏமிக்கு ஒரு தனி ஃபைட் இருக்கும், அவங்களும் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அந்த லெவலுக்கு. அதான் நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனி ஃபைட் இருக்கும். ஸோ சூப்பராக அவங்களும் ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க. எமியெல்லாம் எப்படி சொல்லணும்னா, அவங்க இங்கே வந்து இருந்ததே கொஞ்ச நாள் தான் இருந்து நம்மளுக்கு ஷூட் பண்ணுறாங்க. ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி காலையிலே வந்துடுவாங்க, வந்து ஃபைட்டர்ஸ் கூட உட்காந்து அவங்க கூட உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ வீடியோலாம் போட்டிருக்காங்க பாருங்க, அதெல்லாம் அவங்க ப்ராக்டிஸ் பண்ண வீடியோ தான். ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி கீழே விழுந்து முட்டி தேய்ச்சி, ஸோ இதெல்லாம் பண்ணாங்க. அவங்களும் கஷ்டப்பட்டு, அதாவது கஷ்டப்பட்டுனா என்னென்னா பயங்கர இன்வால்மெண்ட் இன்வால்மெண்ட்டாகி இந்த படத்துக்கு இது பெஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறதுல அவ்வளோ இருந்து பண்ணாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து சொல்கிறோம் இல்லையா, அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறப்போ நீங்கள் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஒரு Action பேக்டாக இருக்கும்.
டேரக்டர் விஜய் வந்து லைக் மதராசப்பட்டினம் எனக்கு என்னோட பர்சனல் ஃபேவரட். அவர் கிராஃப்டாக வந்து அவர் கதையை அவர் எழுதுனா கிராஃப்டை சூப்பராக பண்ணிடுவார், ப்ரெசென்ட் பண்ணுறது செம்மையாக பண்ணுவார். மிஷின் பார்க்குறப்போ ரொம்ப சூப்பராக நீங்கள் சொன்னீங்க, ரைட்டர் ஒருத்தர்ட்டேருந்து ஃபஸ்ட் டைம் ஒரு கதை வாங்கி ஒரு வேற ஒரு ரைட்டர்ட்டேருந்து வாங்கி பண்ணுறாரு விஜய் அவர்கள்னு சொல்லும்போது அவரோட எக்ஸிக்யூஷன்லாம் நீங்கள் நேரில் இருந்து பார்த்துருப்பீங்க மாஸ்டர். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருக்கும்? லைக் இதெல்லாம் செம்ம
இதை நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லுவேங்க. அதாவது விடிய காலைல கோழி கூதோ இல்லையோ இவர் கூவிட்டு ஓடி வந்துடுவார். பாக்கெட்டு பால், கோலமாவு பொடி, தொடப்பம் கிடப்பம்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து செட்டை கிட்டலாம் பெருக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டே வாங்க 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 ரெடியாக இருப்பேன். அந்த லெவலுக்கு இன்வால்மெண்ட் நான் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு செட்டில்
ஃபஸ்ட்டு செட்டில் வந்துடுவார். அப்புறம் எல்லாரையும் வந்து எல்லாரையும் வச்சு எல்லாருக்கும் எல்லா வேலையும் ரெடி பண்ணி வச்சுருவார்.
எல்லா வேலையும் ஈஸி பண்ணி வச்சுருவார்.
ஆமாம்,
ஆமாம், கேமராமேன் சார் வந்து இப்படி ஷார்ட்டு சொல்லணும், ஆர்ட் டைரக்டர் வந்து இது இது வேணும், எல்லா வேலையும் அவர் பண்ணிடுவார். இவர் படம் இல்லாமல் மற்ற எல்லா படங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுலேயும் அவர் அப்படி தான். ஆமாம், அவர் அப்படி தான், அவரோட மைண்டே அப்படி தான்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் போய் வேற ஒரு டேரக்டருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பார், தமிழ்நாட்டில் இன்னொரு டேரக்டருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பார், இன்னும் ரெண்டு சின்ன சின்ன டேரக்டருங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார், இந்த பக்கம் ஒரு எழுதிக்கிட்டு இருப்பார், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் அந்த மாதிரி ஒரு என்ன பண்ணுறதுன்னா ஒரு வேலை ஆளுங்களை புல் பண்ணி இழுத்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு, அதே மாதிரி நைட்டில் லேட்டாக போய் தூங்குவார். எப்போ கூப்பிட்டாலும் உடனே ஃபோன் எடுத்து பேசுறது. அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னாச்சுன்னா உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவார்.
ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படி ஃபோனை கட் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்களா, அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. யார் ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசுவார்.
ஒரு ரெஸ்பாண்ட் பண்றது அது ஒரு பயங்கர
ஆமாம், அவ்வளோ ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஸோ எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு one of the best human அவர்.
சூப்பர் மாஸ்
அவர் அப்படி ஒரு ஹியூமன் கிடைக்கிறது பெரிய கஷ்டம். ஏன்னா யார் எந்த விஷயம் கேட்டாலும் உடனே அதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பண்ணுற ஒரு மனிதர்.
பண்ணி கொடுத்துருவாரு.
ஆமாம், ஸோ அந்த படத்துக்கு அவ்வளோ இறங்கி வேலை செஞ்சுருக்கிறார்.
So happy hearing it from you. Like இதுக்கு அடுத்தபடியாக எல்லாருக்கும் ஸ்டன்ட்ஸ் இருக்கு. நீங்கள் இப்போ லியோவில் நடிச்ச இயல் பாப்பாக்கு ஏதாவது?
ஆமாம், இயல் பாப்பா இயல் பாப்பா பற்றி சொன்னோம்னா நீங்கள் லியோவில் நடிச்சிருக்குது. பட்டு லியல் அவன் லியோவில் நடிக்கிறப்போ இங்கேயும் அவன் கால் ஷீட்டை மாற்றி மாற்றி கொடுத்து அந்த குட்டி பொண்ணு பா ஆமாம் கால் ஷீட்டெல்லாம் மாற்றி மாற்றி அங்கேயும் இங்கேயும் பறந்து பறந்து ஓடி வந்து நடிச்சாவா நடிக்கிறப்போ.
ஓ, அப்போவே இந்த கால் ஷீட்லாம்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குட்டி பொண்ணுக்கு சின்ன பொண்ணுக்கு நம்ம நம்ம உத்து பார்க்கறதுலாம் தெரியும், அவ்வளோ சென்சிட்டிவாக அந்த ஃபேஸ் வச்சுக்கிட்டு டைரக்டர் சொல்கிறத கேட்டு டேக்கில் சூப்பராக பண்ணிடுறது இருக்குல்ல, அது அற்புதமாக நடந்துச்சு. நான் கூட நினச்சேன், சில பேர் வந்து சத்தம் போட்டு வேலை வாங்கணும், சில பேர் வந்து சாஃப்டாக வேலை வாங்கணும். ஸோ இந்த பொண்ணை எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா டைரக்டர் அழகாக ஒன்று சொன்னால் ஓகே அப்படின்னு ஒன்று க்யூட்டாக ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான், க்ளியராக பண்ணிடுவான். எந்த இடத்துல எப்படி டைலாக் பேசணுமோ அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தா,
ஸோ அது பயங்கர ஒரு க சூப்பரான விஷயம்.
சூப்பராக பண்ணிட்டாங்க.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டண்ட்டு நீங்கள் வந்து டிசைன் கம்போஸ்லாம் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நீங்கள் எடிட்டரோடய ஒரு தடவை உட்காருவீங்க. லைக் மியூசிக் ஆட் பண்ணப்பையும் உங்களுக்கு அது ஒரு இன்னொரு ஒரு டூ எக்ஸாக எடுத்து கொடுத்துரும். அப்படி இந்த படத்தில் like edit and music department பற்றி உங்களுடைய ஸ்டண்ட் எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது உங்களுக்கு மிஷினோடது?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஃபைட்டாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைட் இருக்கிறதுனால ஒரு பெரிய டிசைன் பண்ணியாச்சு.
ம்
டேரக்டரும் சரி, நானும் சரி, ரைட்டரும் ஃபுல் சீக்வன்ஸ் கூட இருந்தார்.
ம்
ஆமாம், ஷூட்டிங் ஃபுல்லாகவே கூட இருந்து அவரும் கொரியோகிராஃப் பண்ணி, ஏன்னா அவங்க அவங்க டீமே அப்படி தான், அந்த ஆக்ஷனில் கொரியோகிராஃப் பண்ணுறது, ரியாக்ஷன் எடுக்கிறது எல்லாம்.
ஷூட்டிங் ஃபுல்லாக. ஆ ம் ராஜமௌலி சார் யூனிவர்சிட்டிலேருந்து வந்தாலே அப்படிதான்.
ஆமாம், அப்படி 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 தான் ஃபுல்லாக.
ஆ
ஏன்னா எழுதிடுவாங்க, இந்த இடத்துல ஒரு பெல் இருக்கணும், இந்த இடத்துல ஒரு சேர் இருக்கணும், எழுத்துலேயே அவ்வளோ டீட்டெயில் எழுதிடுவாங்க.
ஓகே.
ஸோ இப்போது டைரக்டர் இருக்கார் பாருங்கள், நான் சொல்கிறேன், அதுக்கு தான் நான் ஆடியோ லான்ச்சில் சொன்னேன், ஒரு கிராண்ட் மாஸ்டர் கூட வேலை பார்த்தேன்னா, ஏன்னா ஏஎல் விஜய் சார் எல்லாத்தையும் கோரியோகிராஃப் பண்ணுவார்.
ம்
இப்போ சப்போஸ் நான் சொல்லியிருக்கேன், சார் எனக்கு ஒரு படம் கிளாஷ் வருது, கொஞ்சம் போய் எடுத்துருங்க சார்.
ம்
ஆ சொல்லுங்கள் மாஸ்டர், எங்கே வரணும் அப்படின்னு.
இல்லை, நிஜமாக தான் சொல்கிறேன், அவர் உண்மையிலே கொரியோகிராஃப் பண்ணுவார். ஃபைட் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு சூப்பராக பண்ணிடுவார்.
ஓ ஓகே ஓகே.
இப்போ அந்த பாலா சார் படத்துக்கே பார்த்தீங்கன்னா, சார் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் சார், கூட இருந்து பண்ணி கொடுத்துருங்க சார், என் அசிஸ்டன்ட் அனுப்பிச்சுட்டு சூப்பராக பண்ணிட்டார் அவர் ஃபைட்டு.
அப்படியா?
ஆமாம்மா, சூப்பராக பண்ணுவார் அவர். ஸோ இப்போ மகாதேவ் சார் வந்து அந்த மாதிரி தான். இப்போ கொரியோகிராஃப் பண்ணணும்னாச்சுன்னா அவங்க மாஸ்டர் இந்த மாதிரி ஷார்ட் எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம், இது எடுக்கலாம், இந்த இடத்துல இது சூப்பராக.
ஓகே.
ஸோ இப்போ அவர் ஒரு டேரக்டரு, விஜய் சார் ஒரு டேரக்டரு, இப்போ நம்ம ஆக்ஷன் கொரியோகிராஃபர் நம்ம உள்ள இருக்கோம்.
ம்
ஸோ இது எல்லாம் சேர்ந்து அவ்வளோ எல்லாத்துக்கும் வந்துருச்சு, எல்லாத்துக்குமே. இப்போ இதெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இது நம்ம ஒரு பேட்டர்னில் எடுத்து முடித்தா நம்ம ஆண்டனிகிட்ட நம்ம சாதாரணமாக சொல்லுவோம். ஆண்டனினை வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இப்போ ஸ்டேஜில் பேசினா பேசவே மாட்டார். இப்போ எடிட்டர் மாதிரியே பேசுறியப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆ
ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஸோ சென்சிபிள், ஸோ சென்சிபிள். ஒரு படத்தினுடைய இதுக்கப்புறம் இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட என்ன இருந்தால் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ ஃபோன் பண்ணார் திடீர்னு, மாஸ்டர் உன்னோட சீன் ஒன்று தூக்கிட்டேன் மாஸ்டர், உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே அப்படின்னு.
ம்
அண்ணா என்ன படத்துக்கு தேவைங்கிறது உங்களுக்கு தெரியும், இதில் என்னென்ன ஃபைட்டை தூக்குறது, அது உங்களுக்கு நீங்கள் வேணும்னு எதுக்கு தூக்க போகிறீங்க, வேண்டாங்கிறது தெரியுது அப்படின்னு.
ஓகே. ம்
இல்லை மாஸ்டர் நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது. அதாவது எனக்கு கொடுக்குற நான் சின்ன பையன், அவர் முன்னாடி நான் ரொம்ப சின்ன பையன், நம்மளுக்கு ஃபோன் பண்ணி மாஸ்டர் இந்த இடத்துல ட்ரிம் பண்ணியிருக்கிறேன், ஸோ நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க.
ம் ம் ம்
ஐயோ என்னென்ன நீங்கள் படத்தை இது சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் அந்த ட்ரிம் பண்ண விஷயத்த கூட சொல்லி இது பண்ணது.
ம் ஆமா.
எனக்கும் அவருக்கும் ஒரு சின்ன விஷயம் என்னென்னாச்சுன்னா, அஞ்சான் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
ஏன்னா ஆண்டனினை வந்து பெரும்பாலும் யாரையும் உள்ள எடிட்டிங் விட மாட்டார். அவரே கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக எடிட் பண்ணி நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை விட ஜாஸ்தி கொடுத்துருவார், அழகாக கொடுத்துருவார், அற்புதமாக கொடுத்துருவார்.
கொடுத்துருவாரு. ஆ ம்
பெரும்பாலும் அலோவ் பண்ணுறதில்ல. நானும் பிகினிங் பீரியடில் எனக்கு பயமாக இருக்கும் ஆண்டனின்னு பார்த்தா, எப்படி போய் நம்ம போய் கேட்டுட்டு இதை பண்ணுறது. எனக்கு எடிட்டிங்னா பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு, ஆனால் எப்படி சொல்கிறது அப்படின்னு.
சொல்றது. ஆ
இப்போ அஞ்சான் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ ஃபைட்டெல்லாம் எடிட் பண்ணிட்டாங்க. லிங்குசாமி சார் கூப்பிட்டாரு, மாஸ்டர் வேணா பாருங்க அப்படின்னாரு. நான் அப்படி பார்த்தேன் பார்த்தேன் ஐயோ இதில் இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சின்னதாக, ரொம்ப சின்னது, ரொம்ப மைனூட்டு, ரொம்ப சின்னது.
ம் ம் ஆ ஆ
நம்மளுக்கு ஒன்று தோணும்ல, ஐயோ சின்னதாக இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒன்று தோணுச்சு. எப்போ டைரக்டர் மெதுவாக சொன்னேன், சார் இந்த இடத்துல இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னேன். ஐயோ அவர் அவர் எடிட் பண்ணி முடிச்சிட்டாருங்க அப்படின்னாரு.
ம்
சரி சார் அப்படின்ட்டு ஒரு அரை மணி நேரம் போயிட்டேன். அப்போ ஆண்டனி சொன்னார், மாஸ்டர் ஏதோ சொன்னார், அவர் வேணா பண்ணிட்டு போக சொல்லுங்க அப்படின்ட்டார். அவங்க அசிஸ்டன்ட் கூட உட்காந்து பண்ணிட்டு போங்கன்ட்டார்.
ஆ
உடனே நான் உட்காந்து சின்னதாக சின்ன கரெக்ஷன் தான், ரொம்ப சின்ன கரெக்ஷன், ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் தான் இருக்கும்.
ஆ
ஒரு சின்ன கரெக்ஷன், ஒரு இடத்த மாற்றிக்கிட்டு அப்படி போட்டு விட்டு போயிட்டேன்.
ம்
போனதுக்கப்புறம் லிங்குசாமி சார் பார்த்துட்டு, மாஸ்டர் சூப்பர் சேஞ்ச் ஒரு கொடுத்துருக்கீங்க அந்த இடத்துல, ரொம்ப நல்லா இருக்குதே அப்படின்னா.
ம்
பக்கத்தில் இருந்த ஆண்டனி என்னை கூப்பிட்டு, மாஸ்டர் நீ நல்லா எடிட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதே, தெரிஞ்சிருந்தா நீயே வந்து எடிட் பண்ணுப்பா இனிமே அப்படின்ட்டார். அப்போ ஆமாம் நீயே வந்து இனிமேல் உன் ஃபைட்டெல்லாம் நீ தான் எடிட் பண்ணணும், நான் பண்ண மாட்டேன், நீ பண்ணி முடிச்சுட்டு போ அப்படின்ட்டார்.
ஃபஸ்ட்டு சொல்லிட்டாரு.
எனக்கு என் ஆனால் என்னென்னா எதுனா ஃபீல் இல்லை மாஸ்டர், நிஜமாவே நான் வந்து பெரும்பாலும் என்னென்னா அவரை போட்டு எல்லாரும் வேற சாதாரணமாக வர்றவங்க என்னென்னாச்சுன்னா சரியாக சொல்கிறது கிடையாது, குழப்பு குழப்புன்னு குழப்பி அவரை வச்சு பண்ணுறது.
ம். ம்.
ஆனால் நீ இவ்வளோ கிளாரிட்டியாக இருக்க மாஸ்டர், நீ ஏன் வந்து பண்ணு, நான் அதுக்கப்புறம் பார்த்து ஃபைனல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம், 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 ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார் ஆண்டனி, நான் எங்கே பார்த்தாலும் பேசுறது. ஸோ இது அஞ்சானில் நடந்த சம்பவம் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன பையன் நான் அந்த கரெக்ஷன் கூட எடுத்துக்கிட்டு எனக்கு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து, ஸோ எப்போவுமே பேசும்போது ஒரு ஒரு தொழில் சக ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட பேசுகிற மாதிரி பண்ண மாட்டேன், ஒரு தம்பிக்கிட்ட பேசுகிற மாதிரி தான்.
ம். ம். ம், ம்.
ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ இப்போவும் நான் போய் எடிட்டை பார்க்குறப்போல ஆ வா அப்படி இருக்கும்.
அந்த மாதிரி Super master.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்.
இதுக்கு அடுத்தபடியாக வந்து இப்போ ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ்க்குலாம் வந்து ஒரு ஒரு ஹீரோ கிடைக்கிறாருன்னா அவங்க ரொம்ப ஃபிட்டாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நானும் ஒரு கெஸ் பண்ணி சொல்கிறேன். அந்த வகையில் அருண் விஜய் வந்து எந்த காம்ப்ரமைஸும் வைக்கல. ஆள் மனுஷன் செம்ம ஃபிட்டாக.
ஆமாம்மா, செம ஃபிட்டுங்கிறத விட அந்த படத்துக்காக உழைப்பாருங்க அவர். அதான் நான் சொன்னேன்ல, அவருக்கு நூறு பர்சன்ட் கொடுத்தா இது பண்ணணுங்கிற இடத்துல ஆயிரம் பர்சன்ட் பண்ணுவார், ஒர்க் பண்ணுவார்.
ம், ம்.
நான் தான் கண்ட்ரோல் பண்ணுவோம். ஐயோ சார் இது போதும் சார், இது போதும் சார், இதுக்கு மேலே குதிக்காதீங்க சார், வேணாம் சார், பிடிக்கணும் சார்.
ம்.
இல்லை மாஸ்டர் பண்ணுவோம். இல்லைங்க இந்த இடம் இங்கே பாருங்க இப்படி தான் இருக்குது. இந்த மேலேருந்து ஒரு குதிக்கிற ஷாட் இருந்துச்சுன்னா நான் அங்கே போட்டுமா அங்கே குதிச்சு தூரமாக போய் இருங்க, கேமராக்குள்ளே வரட்டுங்க, நீங்கள் எதுக்கு அங்கே குதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இருங்க இருங்க இருங்க.
ம், ம்.
ஸோ நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
ஓகே. ஸோ அந்த விதத்துல ஃபுல்லாக டெடிகேஷனாக போடுறாரு.
ஆமாம், அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபில் பண்ணி கொடுப்பார் நம்மளுக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பீட், ஏ நான் இங்கேருந்து ஓடுவேன் இப்படி ஓடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபுல் டேக் ஆஃப் பண்ணுவோம்.
ம். ம். ஃபர்ஸ்ட் இதே மாதிரி இப்போ இப்போ அருண் விஜய் சார் வந்து பார்க்கவே பயங்கர ஃபிட்டு. அதை தாண்டி நீங்கள் உங்கள் ஒர்க்காவுமே பயங்கரமாக சொல்லிட்டீங்க. இதை தாண்டி மற்ற ஆக்டர்ஸ்லாம் இந்த மாதிரி செம்ம ஃபிட்டாக இருக்காங்க, எனக்கு இதெல்லாம் செம்ம கம்ஃபர்டபுள்னா ஏதாவது ஞாபகம் வருமா மாஸ்டர்?
இல்லை ஃபிட்டுங்கிறது இப்போ எல்லாருமே உடம்பு ஃபிட்னஸ்.
ம்.
இப்போது எனக்கு அர்ஜுன் சாரை பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அவரை பார்த்தா இம்ப்ரெஸ் ஆகி வளர்ந்தது.
ஓகே.
அர்ஜுன் சார் எப்போவுமே சொல்லுவார், டே எப்போவுமே உடம்பு டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுறது. எனக்கு சரத்குமார் சார் கூட இப்போ சரத்குமார் சார் கூட ஒர்க் பண்ணும்போது கூட அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், சார் எப்படி சார் இன்னும் ஃபிட்டாக இருக்கு, ஏன்னா டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுறது.
ஆ ஆ ஆ. டெய்லி ஆ.
விக்ரம் சார் டெய்லி அவங்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறது டெய்லி ஒர்க். ஏன்னா
ம்.
அர்ஜுன் சார் எனக்கு நான் ரொம்ப பிகினிங் ஸ்டேஜ் ஃபைட்டராக இருக்கப்போ சொன்னது, உடம்பு தாண்டா நம்மளுக்கு சொத்து, வேறு எதுவுமே கிடையாதுடா, இந்த உடம்பு தான் சொத்து, இதுதான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட், இதை வச்சு தான் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இதை வச்சு தான் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கேன், இதை வச்சு தான் எனக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாமே வருது, பேரு புகழெல்லாம், அதை நான் கரெக்டாக வச்சுக்கலன்னா எப்படி? ஸோ அதை இந்த இந்த அந்த பாயிண்ட் வந்து என் மைண்டுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருச்சு அர்ஜுன் சார் சொன்னது.
ம்.
மேபி வேதம்னு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்போ.
ஆமாம்.
அந்த படம் பண்ணப்போ அவர் தான் டைரக்ஷன் பண்ண.
அது அருண் விஜய் சார் இருந்தாரா?
இல்லை இல்லை அதில் இல்லை, அது ரொம்ப ரொம்ப அது ஜெய்ஹிந்த், அதெல்லாம் ஜெய்ஹிந்த் அந்த அவர் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த பீரியட்.
வேதம் அது மிலிட்ரி சார். ஓகே. ஆமாம் ஆமாம் சார், சாரி சார், நான் க கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். ஆ.
அந்த டைமில் அவர் அந்த வார்த்தை சொன்னார். நான் சாதாரண ஃபைட்டர், அவர் சொல்லும்போது இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தேன், உடம்பு தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுதான் வெல்த்து, அது இருந்தால் தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ம்.
ஸோ அதை நம்ம பத்திரமா பார்த்துக்க வேண்டிய.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அவர் அதே ஃபிட்டில் தான் இருக்கிறார்.
ஸோ அந்த அந்த ஃபிட்னஸை மறக்க முடியும். இப்போ நான் அதான் சொன்னேன்ல, இப்போ நான் சரத் சார் கூட பேசும்போது அந்த அந்த ஃபிட்னஸை பற்றி சொன்னேன். ஸோ இதை இவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம Arun Vijay sir daily work out பண்ணுறது, டெய்லி ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறது, பார்க்கூர்னா பார்க்கூர் கற்றுவார், பாக்ஸிங்னா பாக்ஸிங் கற்றுப்பார், ஸ்கேட்டிங் கற்றுப்பார். ஸோ எல்லா விஷயத்தையும் அவர் பிஸி பண்ணி இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுக்கான விஷயத்தில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி.
ஸோ இதுக்கப்புறமா வந்து இப்போ லாஸ்ட் இயர் வந்து நிறைய ஆக்ஷன்ஸ் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் விதைச்சிருச்சு. லைக் எப்படின்னா என்ன ஃபீல் குட் மூவி வந்தாலும் ஒரு ஹை ஆக்டன் ஆக்ஷன் படம்னா நாங்கள் பயங்கரமாக வந்து பார்ப்போம்ப்பான்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க ரீசெண்டாக. அந்த வகையில் மிஷன் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ண போகுது?
ரீசெண்டாக இல்லைங்க, ரீசெண்டாக இல்லை, இந்த Action மோடு பார்க்குறதுங்கிறது நம்ம பழங்காலம் அந்த காலத்தை எம்ஜிஆர், ஆமாம் ஆமாம் இருந்து அந்த காலத்துல இருந்து Action பார்க்குறது எப்போவுமே.
அதிரடி புதன் வியாழன்லேருந்தே இருக்கு.
பட் Action எப்படி புதுமையாக பண்ணுறீங்க அப்படின்னு இப்போ நான் சொன்னல உங்களுக்கு.
ம்
இப்போ அருண் விஜய் சார் இப்படி பண்ணார், அபி இப்படி பண்ணாங்க. அபி இந்த படத்துக்கு அவங்க அவரோட உடல் வெயிட்டெல்லாம் ஜாஸ்தி, ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆக்கிக்கிட்டார் அவர் அபி.
ம் ஓகே, படத்துக்காக.
ஆமாம், படத்துக்கு அபி நம்ம தெரியும் இல்லையா, நாசரோட சன்.
ஓகே, ஆமாம் ஆமாம் சார் சார்.
ஸோ அவ்வளோ வெயிட்டாக அவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இந்த படத்துக்காக அவரு ஃபைட் பண்ணுறது, அவர் அந்த பாடி லாங்குவேஜில் ஃபைட் பண்ணது இருக்கட்டும்.
ம் ம் ம்
அப்புறம் அந்த படத்தில் பரத்னு நம்ம வில்லன் ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் ஆகியிருக்கார்.
ம்
அவர் கன்னடத்தெல்லாம் படம் பண்ணியிருக்காரு, ஹீரோவை பண்ணியிருக்காரு.
ம்
பட் நம்ம படத்தில் வர்றது அவரும் சரி, நானும் அவரை சொல்லிக்கிட்டு இருந்தேன், பரத் நான் ஃபிசிக்கலாக இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிக்கோங்க, கற்றுக்கோங்க, ஃபைட்டெல்லாம் போயிட்டு அனுப்பிச்சி விட்டா இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஜிம்னாஸ்டிக் பிளேயராகவே மாறிட்டார் அவர். ஆமாம், நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்ச நாள் பண்ணீங்கன்னா இன்டர்நேஷ்னலில் கப்படிச்சிட்டு வந்துருவீங்க போல இருக்கு ஜிம்னாஸ்டிக்கில். அவ்வளோ இன்வால்வ் இல்லை மாஸ்டர், ரொம்ப நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ பேக் ஃபிளிப்லாம் அவரே தனியாக பண்ணுறாரு. பேக் ஃபிளிப்பு பேக் சம்மர்லாம் அவரே பண்ணுறாரு தனியாக, கேபிள்லாம் இல்லாமல் அவரே தனியாக பண்ண ஆரம்பிச்சார். லைனை கண்டினியூ. என்ன ஏன் என்ன பையன் இது இன்டர்நேஷ்னலுக்கு ஜிம்னாஸ்டிக்கில்
சும்மா கற்றுக்கணுன்னு தான் சொன்னேன், பார்த்தா பேக்ல போயிடுச்சு.
பேக் ஃபிளிப் வரைக்கும் அடித்து, ஸோ அவ்வளோ இன்வால்மெண்ட் எடுத்து அதெல்லாம் பண்ணி, அதே மாதிரி ஏமி ஜாக்சனும். ஸோ எல்லாருக்குமான ஒரு பெரிய ஃபேமிலி ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் சொல்கிறத விட ஃபேமிலி Action என்டர்டெயின்மெண்ட் இது.
சார், எமி ஜாக்சன் பற்றி நீங்கள் ரெண்டு இடத்துல மென்ஷன் பண்ணீங்க. அவங்க எங்கேயோ வேற ஏதோ ஒரு இடத்துல இடத்துல இருக்காங்க. பட் அவங்களுடைய லவ் டுவர்ட்ஸ் இந்த கோலிவுட் வந்து இருந்துகிட்டே இருக்கு. பேஷனேட்டடாக வராங்க, இங்கே இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க, நடிச்சு கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுடைய லவ் டுவர்ட்ஸ் kollywood master.
கோலிவுட்டுங்கிறத அவங்க வந்து உண்மையிலே ஒரு ரொம்ப சாஃப்ட்டு ஹார்ட்டட்.
ம்
இப்போது சாதாரண ஃபைட்டரை பார்த்தாலும் ஹலோ பிரதர், எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க, எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. சாப்பிட்டீங்களா, சாப்பிட்றேன்னா அவங்க சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்க, சாப்பாடு ஆர்டர் பண்ணுவாங்க, சாப்பாடு ஆர்டர் பண்ணி இது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
ஸோ அவ்வளோ க்ளோஸ்டாக இருப்பாங்க. இப்போ ஃபைட்டருங்க கூடலாம் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, ரொம்ப க்ளோஸ்டாக இருப்பாங்க.
ஓகே.
ஃபைட்டு கற்றுக்கணும், இது பண்ணணும், டான்ஸ் மூவ்மெண்ட் பண்ணணும், டான்ஸர் கூட ரொம்ப அது இது வந்து சில பேருக்கு நம்மளுக்கு நம்மளுக்கே பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஸோ இவங்க ரொம்ப மிங்கிள் ஆகிட்டாங்க, ஈஸியாக பிடிச்சிருவாங்க டக்குன்னு அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறது, நான் நிறைய பேர் ஒட்ட மாட்டாங்க, நிறைய பேர் மற்றவங்க கூடலாம் பேசாமல் அமைதியாக ஒதுக்கி ஓரமாக உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க.
ம்
செட்டில் எல்லாரும் கூடயும் பேசியிருப்பாங்க, காஸ்டியூம் டிசைனர் கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க, டிஓபி சார் செட்டில் பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆர்ட் டைரக்டர் கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தட்டையும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசுறதுனால அவ்வளோ அழகாக ஓட்டிருப்பாங்க. நீங்கள் ஹாலிவுட் ஏன் விடலை அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் அதான் reason.
அவங்களோட ரியல் அந்த கேரக்டரே அந்த லவ்வே தான்.
Love, real love, real love.
Super master, thank you so much. நிறைய விஷயங்கள் அழகா எல்லாமே சொன்னீங்க.
ஆமாம், இப்போ இன்னும் சொல்லணும்னா இந்த படத்தில் ஒர்க் பண்ண நம்ம டிஓபி சந்தீப் சார் பற்றி பேசணும்.
ம். ம். ம்.
சந்தீப் சார் பற்றி அவர் வந்து எனக்கு இந்த படத்தில் தான் அறிமுகம்.
ம். ம். ம்.
ஆனால் அவுட்ஸ்டாண்டிங்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ஏன்னா சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணி கொடுக்கும்போது ஒரு நம்மளுக்கே தெரியாமல் நம்ம என்ன தான் ஃபைட்டு பண்ணாலும் அந்த ஃபைட்டை வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னாச்சுன்னா நம்ம டிஓபி சார் தான்.
ம். ம்.
ஸோ இந்த படத்தில் வந்து அவரோட சப்போர்ட்டு, முழு சப்போர்ட். மாஸ்டர் இப்படி ஒன்று எடுக்கலாம், புது புது ஐடியாக்களை சொல்லி கரெக்டாக லைட்டிங்கெல்லாம் பண்ணி அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ணி அவ்வளோ அற்புதமாக எடுத்து கொடுத்தாரு.
ம்.
இங்கே வந்து முத முதல்ல சரவணன் ஒரு art director, Saravanan art director, அதாவது ஒரு பெரிய செட்டு போட்டிருந்தோம்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பின்னிமில் ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணி போட்டிருந்தோம். ஒரு மூன்றரை நாலு கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய செட்டு, பெரிய செட்டு.
ஓகே.
அந்த செட்டை வந்து சரவணன் ஆர்ட் டைரக்டர் பண்ணியிருந்தார்.
ம்.
இது அவரால் பண்ண முடியுமா எனக்குலாம் டவுட் இருந்துச்சு. ஏன்னா புது பையன் விஜய் சார் வந்து இவ்வளோ நம்பி பண்ணுறாரு, பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தார்.
ஓகே.
அவர் முதல்ல சொல்லும்போதே அழகாக மினியேச்சர்ஸ் பண்ணி, மினியேச்சர் கொண்டு வந்து இங்கே இது இப்படி இருக்கும்னு நல்லா டிசைன் பண்ணி, மாஸ்டர் உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் என்ன வேணும், இடம் வேணும், எப்படி வேணும், ரோப் போடுறதுக்கு எப்படி வேணும், ஸோ இதெல்லாம் ப்ரீ பிளான்ட் பண்ணி மினியேச்சர் பண்ணி அந்த மினியேச்சருக்குள்ளே என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத அவ்வளோ கிளாரிட்டியாக சொல்லி, ஏன்னா இது இது ஜெயிலுக்குள்ளே நடக்கிற ஒரு கதை.
ம். ஓகே. ம்.
ஸோ நம்ம ஜெயிலு எப்படி போடணும், அதில் எவ்வளோ ரியாலிட்டி கொண்டு வரணும், ரியலிசம் இருக்கணும் அப்படின்னு கொண்டு வரதுக்காக எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி மிக அற்புதமாக வடிவமைச்சிருந்தார்.
ம். ம்.
அந்த செட்டெல்லாம் அவர் பிளான் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு செட்டுங்கிற ஒரு ஃபீலே வராத அளவுக்கு அதை ரெடி பண்ணி வச்சுருந்தார்.
ம். ம். ம்.
செட்டுக்கு உள்ளே இருக்கிற ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்ஸு, மெட்டீரியல் எல்லாமே அவ்வளோ சூப்பர் பண்ணியிருந்தார்.
ம்.
அது இல்லாமல் இந்த படத்தில் நடித்தது வந்து ஒரு நூறு, நூற்றம்பது, இரநூறு வெள்ளைக்காரங்க தான், ஃபாரினர்ஸ்.
ம்.
வெள்ளைக்காரங்கன்னு மட்டும் இல்லை, பிளாக் இருப்பாங்க, சைனீஸ் இருப்பாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இரநூறு பேர்.
ம். ம்.
இந்த எல்லா இரநூறு பேரையும் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம பாஷை முக்கியம்.
ம்.
எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி இவங்க எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ண ஒரு இந்த production team, assistant directors team.
ம்.
இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அசிஸ்டன்ட் டைரக்டர் அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க.
ம். ம். ஆமாமா.
இந்த ரிதா பொண்ணு அவங்கெல்லாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணாங்க.
ம். ம்.
அப்புறம் குபேந்திரன் ஒரு நம்ம பாம்பேலேருந்து வந்திருந்த ஏடி. ஸோ எல்லாரும் பயங்கரமாக அவுட்ஸ்டாண்டிங்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க.
ம். ம். ஓகே.
இந்த படத்தில் வந்து இந்த டீமெல்லாம் இல்லைன்னா இப்படி ஒரு வேலை நடந்திருக்காது. ஈவன் ருச்சி அவங்க வந்து காஸ்டியூம் டிசைனர் அறிமுகமாக இருக்குது.
ஓகே. ம். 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 ஆ.
எல்லாமே இந்த டீமில் பயங்கர அறிமுகம். அந்த படத்தில் இவ்வளோ பெரிய படத்தில் நிறைய அறிமுகங்கள்.
லைக் ஆமா.
இந்த அறிமுகத்தில் ருச்சி ஜெயின்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க காஸ்டியூம்ஸ்லாம் அவ்வளோ பேருக்கு காஸ்டியூம் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அவ்வளோ காஸ்டியூம் கிழிஞ்சிரும், அதை பண்ணி ரெடி பண்ணி அத்தனை பேருக்கு ரெடி பண்ணி சும்மா சிம்பிளாக அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். அத்தனை பேர் இருப்பாங்க. ம்.
சிரிச்சுக்கிட்டே எல்லாத்துக்கும் காஸ்டியூம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்து, ஸோ ஒரு மிகப்பெரிய படத்துக்கு பலம் என்ன அப்படின்னாச்சுன்னா அந்த டீம் தான்.
ம். ம்.
இந்த டீமு, அந்த டீமுக்கான கேப்டன் தான். ஸோ கேப்டன் அவ்வளோ அற்புதமாக இருந்ததுனால இவ்வளோ ஒரு நல்ல படத்தை கொடுக்க முடிஞ்சது. முக்கியமாக இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ், இந்த ப்ரொடியூசர்னு சொல்லும்போது சேகர் சார், இந்த படத்துக்காக அவர் அவ்வளோ மெனக்கிட்டார்.
படமே முடிஞ்சிடுச்சு. நான் சொல்கிறது எதுக்கு ஒரு பாயிண்ட்டை சொல்லிடுறேன். படமே முடிஞ்சிடுச்சு, சென்சார் வாங்கியாச்சு, பட் இருந்தாலும் ஒரு சீன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுறாரு.
ம் ம்
டிசைட் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் இருக்கும், பெரிய ஒர்க்காக இருக்கும். படம் முடிஞ்சு சென்சார் வாங்கினதுக்கப்புறம் கூட படத்தில் இந்த சீன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நம்ம எப்போ கேள்விப்பட்டிருக்கோன்னா, நான் வந்து இந்த மெய்யப்ப செட்டியார், ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் ஐயா,
ம் தேவர் ஃபிலிம்ஸ் அப்போ இருந்த டைமு.
ஆமாம் தேவர் ஃபிலிம்ஸு, விஜயவாகினி கம்பெனி நாகிரெட்டி ஐயா.
ஆ ஆமாம்.
ஸோ இவங்கெல்லாம் என்னென்னாச்சுன்னா படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இப்படி ஒரு சீன் இருந்தால் நல்லா இருக்கும், அந்த ஒரு சீன் ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம அணு செவி வழி செய்தி தான்.
ம் ம் ம்
ஸோ நான் சமீபத்தில் பார்த்தது இந்த சேகர் சார். ஒரு படம் ஃபுல்லாக முடிஞ்சது, சென்சார் ஆகிடுச்சு, படத்தை ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லாமல், இல்லை இந்த இடத்துல இப்படி ஒரு சீன் இருந்தால் நல்லாயிருக்கும், ஷூட் பண்ணுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு மூணு நாள் ஷூட் ஆனால் எப்படியும் ஒரு நாற்பது, ஆமாம் ஒரு எப்படி பார்த்தாலும் minimum thirty forty five lakhs spend ஆகும் இல்லையா.
ம் ம் காசு இருக்கும். ஆ
அதை ஸ்பெண்ட் பண்ணி மறுபடியும் ஷூட் பண்ணார். ரீசென்சார் அப்ளை பண்ணி அந்த இடத்த ஷூட் பண்ணி இன்க்ளூட் பண்ணி பண்ணார்.
ஓகே.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ஒரு ப்ரொடியூசர் எப்படி இவ்வளோ இன்வால்வாக இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ எங்களுக்கு நாங்கள் லண்டன் போய் லண்டனில் அவ்வளோ நாள் ஷூட் பண்ணோம். போனப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குயின் இவங்க இறந்துட்டாங்க.
ம் ம்
இறந்தாலும் பரவாயில்ல, இருந்து நம்ம ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு போவோம் அப்படின்னு ஒரு பக்க பலம்னு அவ்வளோ பெரிய பலம் சேகர் சார். ஸோ கண்டிப்பாக அவர் மனசுக்கு இந்த படம் நல்ல பேர் எடுத்து கொடுக்கும். அது இல்லாமல் இந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துக்கிறது இங்கே வந்து நம்ம லைக்கா லைக்கா சுபாஷ்கரன் சார் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம் ம்
ஸோ அவங்க ரிலீஸ் பண்ணுற எல்லா படங்களுமே நல்லா ஹிட் ஆகிக்கிட்டு இருக்குது. தமிழ் குமரன் சாரி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆகிருக்குது.
ம்
இங்கே அங்கே வந்து கோகுலம் ஃபிலிம்ஸு கோபாலன் சார் அவர் கேரளாவில் அவர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அவங்களும் பார்த்தீங்கன்னா அப்படி தான். இப்போ எல்லாம் ரிலீஸ் பண்ணுற ஜவான் ஆகட்டும், ஒவ்வொரு படங்களும் அவங்க அவர் பெரிய ப்ரொடியூசர், ஆனால் ரிலீஸ் பண்ணுற எல்லா படமும் சூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படமும் ஹிட் ஆகும்.
கண்டிப்பாக மாஸ்டர். ஏன்னா எல்லாருமே உங்களுடைய எல்லா ஒரு தௌசண்ட் பர்சன்டேஜ் போட்டிருக்கீங்க தெரியுது. அறிமுகமானவங்களும் சரி, எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கக்கூடிய உங்களை மாதிரி ஆட்களும் சரி, செம்மையாக மிஷின் மேலே பெரிய நம்பிக்கை.
நம்மளும் கற்றுக்கிட்டு தான்ப்பா இருக்கிறோம். என்ன எக்ஸ்பீரியன்ஸு
மாஸ்டர் எவ்வளோ எவ்வளோ வருஷம் தன்னடக்கமாக பேசாதீங்க மாஸ்டர் எல்லாரும்.
அப்படி இல்லை, உண்மைதான். இன்றைக்கும் கற்றுக்கிட்டு இருக்கிறோம். We are all learners.
So ஃபைனலாக உங்களுடைய குருஜி வந்து ஹீரோவாக நடி நடிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், என்னோட மாஸ்டர் வந்து பீட்டர் ஹெயின் வந்து ஹீரோவாக நடிக்கிறான்னு கேள்விப்பட்டேன். நான் என்னோட விஷஸ் போட்ட மாஸ்டருக்கு அவரும் எனக்கு பதில் சொன்னார். கண்டிப்பாக அவரோட படம் மிகப்பெரிய சக்ஸஸ் அடையணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பெரிய படமாக இருக்கும், பெரிய படமாக எல்லாரும் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கணும்.
ஓகே மாஸ்டர், எப்படி குரு மாதிரி சிஷ்யன் எப்போ ஹீரோவா
இல்லையே சிஷ்யன் ஹீரோ, நான் அசிஸ்டண்டாக வரேன்னு சொல்லியிருக்கிறேன் குரு.
அந்த படத்துல
ஆமாம், அந்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன், அசிஸ்டன்ட் ஆக்ஷன் கொரியோகிராஃபராக ஒர்க் பண்ணுறேன் சொல்லிட்டேன். நான் ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்தாச்சு.
சொல்லிட்டீங்களா? Super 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 master. Okay, வரட்டும் திரும்ப.
முதல்ல குரு மாஸ்டர் வரட்டும், சூப்பராக வரட்டும்.
ஸோ வந்து கிராஃப்டாகவே எல்லாருமே தங்களோட உழைப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டு சூப்பராக ம் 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 ம்
இப்போ நம்ம படம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் மியூசிக்கோட பார்க்குறப்ப பார்த்தா ஜிவி சார் புதுசாக ஒன்று. அவர் அவர் சாதாரணமே ஜிவி சாருக்கும் ஒரு அவரோட மேஜிக் மூமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜய் சார் கூட அவ்வளோ ஹிட் சாங்ஸ் இருக்குது. விஜய் சார் கூட அந்த காம்போவே சூப்பர் காம்போ.
அந்த காம்போவே சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம ஃபைட்டெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சவுண்டோட பார்க்குறப்ப வேற லெவலில் இருந்துச்சு படமாகவே. அதுதான் சொல்கிறேன், இவ்வளோ டீம் எஃபர்ட் எடுத்து ஒர்க் பண்ணது.
ஸோ ஃபைனலாக வந்து A L Vijay sir, Vijay sir, G V, நீங்கள் உங்கள் காம்பினேஷனில் ஏதாவது தலைவாக்கு அப்புறம் ஏதாவது பேச்சுவார்த்தைகள் இருக்கா?
என்ன காம்பினேஷன்?
ஆமாம் சார், நீங்கள் தலைவா சார், தலைவா Vijay sir, A L Vijay sir sir, G V sir, நீங்கள் சார், நாலு பேரோட காம்பினேஷனில் வேற இப்போ ஏதாவது டாக்ஸ்?
கண்டிப்பாக வரும்போது பண்ணுவோம், சொல்லுவோம் பிரதர். வரும்போது ஓப்பன் பண்ணுவோம். நாங்கள் நாலு பேர் அதே குரு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா வந்து அதே க்ரூ இதில் கொஞ்சம் இருக்கிறதுனால.
இல்லை, விஷயங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வரப்போகுது. அது நீங்கள் கேட்குற பாயிண்ட் புரியுது. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லாரும் ஒர்க் பண்ணுறது தான், எல்லாரும் ஒர்க் பண்ணுறது தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோங்கிற ஒரு திருப்தி இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை ஃபுல்ஃபில் பண்ணும் இந்த படம். பொங்கலை சிற சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க, பெற்றோர்களோட கொண்டாடுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களோட சேர்ந்து கொண்டாடுங்க.
மிஷனோட கொண்டாடுங்க.
ஆமாம், மிஷன் படத்தோடு கொண்டாடுங்க. Wish you all the best. Very happy Pongal to you all of you.
Happy Pongal sir.
Happy Pongal. Pongal நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுங்க. Love you all.